இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக மிதானி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனம் AMCA ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தின் இன்ஜினை தயாரிக்க அக்ரிமெண்டில் கூடிய விரைவில் சைன் செய்ய போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா கௌரவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஸ்லைட் பாம்பரை 500 யூனிட்களை இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு தேவைப்படுகிறது. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Well Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் AMCA ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்கிட்டு வராங்க. ஆக்சுவலா இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்கணும்னா இந்த இன்ஜினுடைய த்ரஸ்ட் வந்து சுமார் 110 கிலோ நியூட்டன் வேண்டும். ஆக்சுவலா இந்த 110 கிலோ நியூட்டன் வேணும்னா ஒரு இன்ஜினின் சப்ளையரை வச்சுட்டு கண்டிப்பா உருவாக்குவது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. அதனால இந்தியா வந்து மல்டிபிள் சப்ளையரை கொண்டு வந்து தான் நம்ம உருவாக்கணும் அப்படின்னு செய்ய பிளான் செய்யறாங்க. அதனால் முதன் முறையாக GTRE அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கேஸ் டர்பைன் ரிசர்ச் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனத்துடன் இந்தியா அக்ரிமெண்ட் சைன் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம பல்வேறு நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்பொழுது மிதானி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனத்துடன் இந்தியா பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா மிதானி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மிஸ்ரா நிகாம் தாது லிமிடெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நிறுவனம் இந்தியாவுடன் இணைய போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இவர்கள் இந்தியாவினுடைய தேஜஸ் MK2 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை இவர்கள் தான் இன்ஜினை தயாரிக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இன்ஜினுடைய முக்கியமான ஸ்பேர் பார்ட்ஸ்கள் இவர்கள் தான் தயாரிக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இவர்கள் எங்க வந்து இவர்களை இங்க ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க அப்படின்னா, ஆல்ரெடி தேஜஸ் MK1A அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்தை முதல் முறையாக நம்ம காவிரி இன்ஜினை தான் நம்ம தயாரிக்க பிளான் செஞ்சோம். பட் அந்த காவிரி இன்ஜின் வந்து பிளான் டிராப் ஆனது எல்லாத்துக்குமே தெரியும். பட் அந்த காவிரி இன்ஜின் ஆரம்ப கட்டத்தில் 1990ஸ்ல தயாரிக்கும் பொழுது அப்பொழுது ஒரு முக்கியமான தயாரிப்பாளராக இருந்தது தான் இந்த மிதானி நிறுவனம். ஆக்சுவலா மிதானி நிறுவனம் கிட்டத்தட்ட 5 ஸ்பேர் பார்ட்ஸை காவிரி இன்ஜினுக்கு தயாரித்து கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இவர்கள் 5 ஸ்பேர் பார்ட்ஸை மட்டும் தயாரிக்காம முக்கியமான எல்லா மெட்டீரியலும் இவர்கள் தான் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா சயின்டிபிக் எக்ஸ்பெரிமெண்ட்டும் இவர்கள் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்தியாவினுடைய மிகவும் இன்றியமையாத ஒரு நிறுவனமாக மிதானி நிறுவனம் ஒரு காலத்தில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. அப்பொழுது இந்த மிதானி நிறுவனம் கூடிய விரைவில் இந்தியாவுடன் இணைய போவதாக சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த மிதானி நிறுவனத்துடன் இந்த DRDO நிறுவனம் இன்னும் பல நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமா ரோல்ஸ் ராய்ஸ், சாஃப்ரான், ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம், இந்த மாதிரி பல்வேறு நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஆக்சுவலா நம்முடைய தேவையே 110 கிலோ நியூட்டனை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ஜினை உருவாக்குவதற்காக பல்வேறு நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினால் மட்டும்தான் இது வருங்காலத்தில் பாசிபிள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஏன்னா உலகத்தில் இருக்க பல்வேறு வளர்ந்த நாடுகள் வந்து ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை வைத்து இந்தியா போன்ற நாடுகளை பிரச்சனைகளை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதை சமாளிப்பதற்கு இந்தியா 2035 வரை காத்திருக்க வேண்டியது இருக்கு. அதனால் இந்தியா பல்வேறு முயற்சிகளை இப்பொழுது எடுத்துட்டு வர்றாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய கௌரவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஸ்லைட் பாமரை இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் 500 யூனிட்களை கூடிய விரைவில் இந்தியா ஆர்டர் செய்ய போறாங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக நார்மலா எதிரி வந்து சீனாவினுடைய எல்லைக்கு அருகில் இருந்தாங்கன்னா நம்ம மிசைல் மூலமா அட்டாக் பண்ண முடியும். பட் அவர்கள் பாதுகாப்பு வளையத்துல சரௌண்டிங்ல ஃபுல்லா கவர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நம்ம எதிரியை எப்படி அட்டாக் பண்றது? அதற்காக உருவாக்கிட்டு வர்ற ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் தான் கௌரவ் ஸ்லைட் பாமர். அதாவது எதிரி வந்து பாதுகாப்பு வளையத்திலேயே இருந்தாலும் தொலைவில் இருந்து அங்கிருந்து பத்திரமா கண்காணித்து துல்லியமா அழிக்கக்கூடிய வசதி இந்த கௌரவ் ஸ்லைட் பாமருக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் வரை துல்லியமாக கண்காணித்து அழிக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய வெயிட் வந்து சுமார் 1000 கிலோகிராம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய அக்யூரசி வந்து சுமார் 20 மீட்டர் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து விமான நிலையத்துல எதிரி பதுங்கிட்டு இருந்தாலோ அல்லது பதுங்கு குழியில எதிரி வந்து அங்க பதுங்கிட்டு இருந்தாலோ துல்லியமாக அழிக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த கௌரவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த முக்கியமான மிசைல் வந்து 2014ல இருந்து உருவாக்கிட்டு வர்றாங்க. இதுவரைக்கும் பல்வேறு மிசைல்களை இந்தியாவுக்கு உருவாக்கிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது வந்து சுகாய் Su-30 MKI அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர் விமானத்துடன் இன்டகிரேட் செய்து இந்தியாவில் பயன்பாட்டில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த ஒரு 500 யூனிட்டை கொடுக்கும் பொழுது இந்தியாவினுடைய பாதுகாப்பு என்பது பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த கௌரவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மிசைல்ல ரெண்டு வேரியன்ட் இருக்குது. ஒன்னு வந்து விங்ஸ் இருக்கிற வேரியன்ட், இன்னொன்னு வந்து விங்ஸே இல்லாத வேரியன்ட். ஆக்சுவலா இந்த விங்ஸ் இல்லாத வேரியன்ட் வந்து கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் ரேஞ்ச் மட்டும்தான் கவர் பண்ணும். அது மட்டும் இல்லாம இதனுடைய வெயிட் வந்து சுமார் 500 கிலோகிராம் மட்டும்தான் இருக்கும். பட் இது ஃபியூச்சர்ல 1000 கிலோமீட்டர் வரைக்கும் கவர் பண்ற அளவுக்கு ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது.
அது மட்டும் இல்லாம இந்த கௌரவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஸ்லைட் பாம்பர்ல CL-20 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான டெக்னாலஜி இருக்கு. இந்த டெக்னாலஜிக்கு உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் வெடிமருந்து இருக்கு. இந்த வெடிமருந்து மூலமா தான் எதிரியை அழிக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய ப்ராஜெக்ட் 75I அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கடற்படையில் நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கும் திட்டத்தில் AIP அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டத்தை உருவாக்கும் ஒரு முக்கியமான சோதனை ஸ்பெயினில் நடந்து வருவதாக நவண்டியா நிறுவனம் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த ஸ்பெயினில் நவிண்டியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனமும் மெகசான் டாக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனமும் அதே மாதிரியே ஜெர்மன் டைசன் நிறுவனமும் இவர்கள் கூட்டு முயற்சியில் தான் இந்த நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கிட்டு வராங்க. ஆக்சுவலா இதனுடைய முக்கியமான நோக்கமே 6 நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கணும். அது மட்டும் இல்லாம ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டத்தை உருவாக்குவது தான் இதனுடைய முக்கியமான நோக்கம். ஆக்சுவலா ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டம் அப்படிங்கிறது கடல்ல ஆக்சிஜனே இல்லாம இருந்தாலும் அல்லது எரிசக்தியே இல்லாம இருந்தாலும் தொடர்ந்து 2 வாரத்துக்கு கடல்ல வந்து தொடர்ந்து இருக்கிறது தான் இதனுடைய முக்கியமான நோக்கமா பார்க்கப்படுகிறது. இதன் மூலமா வருங்காலத்துல எதிரிகளை அழிப்பதற்கு இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ப்ராஜெக்ட் 75I திட்டம் வந்து 2030 வெளியே வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக ஸ்பெயினுடைய நவிண்டியா நிறுவனம் தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் இந்தியாவை அழைத்து சென்று கொண்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம S80 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பலை ஸ்பெயின் வந்து ஆர்டர் செய்து இந்தியாவுக்கு ரீசன்ட் டைம்ல கொடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த நீர்மூழ்கி கப்பலை உருவாக்குவதற்கு முக்கியமான காரணம் சீனாவுடைய அத்துமீறல் கடற்படையில் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதை சமாளிப்பதற்காக தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.